நிறைய பேர் குட்டி குட்டி டிஃப்ரென்ஸ் க்ரியேட் பண்ணி எஸ்ஐபியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நீங்கள் கொடுக்குற பிரின்சிபலை வந்து இன்ட்ரெஸ்ட்டோட திருப்பி தந்துடுறோம் next twelve to fifteen months. இல்லை எனக்கு வந்து ரொம்ப சேஃபாக வேணும், கவர்மெண்ட் பேப்பர் கிடைக்குமா அப்படின்னா அதுதான் பாண்ட்ஸ். ஸ்டேட் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இருக்குது. ஜென்ரலாக சென்ட்ரல் கவர்மெண்ட் பாண்ட்ஸ்னால் அந்த ஆர்பிஐ பாண்டை கூட நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ண முடியும். இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து புதுசாக இந்த டெபாசிட்ஸ், என்சிடிஸ் இதெல்லாம் தாண்டி என்னால் three months, six months, one year, three இயர்ஸ்லாம் investment பண்ண முடியுமா அப்படின்னா பியர் டு பியர் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ettamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இன்றைக்கி வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டையும் ஷேர்ஸையும் தாண்டி என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் இருக்குது அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் இன்கம். இப்போ நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் வேரிட் ரிட்டர்ன்ஸ் நிறைய பேர் கேட்குறது, எனக்கு ஃபிக்ஸடாக ஃபிஃப்டீன் பர்சன்ட் வருமா, இல்லை டுவெல் பர்சன்ட் சொல்கிறீங்களே கண்டிப்பாக வருமா அப்படின்னு. ஸோ நமக்கு ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ஸ் வேணும்னா பெஸ்ட் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்சிடியும் பாண்டும். NCD பார்த்தீங்கன்னா நான் கன்வெர்ட்டபிள் டிபென்ச்சர், அதாவது ஷேர்ஸை கன்வெர்ட் பண்ண முடியாத ஒரு யூனிட்ஸ் தான் NCD. நிறைய கார்ப்பரேட் கம்பெனிஸ் வந்து ரெண்டு மெத்தடில் ஃபைனான்ஸ் எடுக்கலாம். அதாவது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பணம் தேவை, அது ஈக்விட்டி மெத்தட். ஈக்விட்டியில் போனால் ஸ்டாக் மார்க்கெட் லிஸ்ட் ஆகணும் அண்ட் ஷேர் ப்ரைஸ் வரும், நிறைய ரிசல்ட்ஸ் பேஸ் பண்ணி அது. இன்னொரு ஆப்ஷன் ஈக்விட்டி இருந்தாலுமே டெட் ஃபைனான்சிங், அதாவது பேப்பர்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. கார்ப்பரேட் டெபாசிட்ஸாக சில கம்பெனிஸ் என்பிஎஃப்சியாக இருந்தால் கார்ப்பரேட் டெபாசிட்ஸ் இஷ்யூ பண்ண முடியும். அதை தாண்டி சில கம்பெனிஸ் வந்து NCD பேப்பர்ஸை இஷ்யூ பண்ணுவோம், நான் கன்வெர்ட்டபிள் டிபென்ச்சராக இஷ்யூ பண்ணலாம். அது ஒரு வே ஆஃப் ஜென்ரேட்டிங் மணி. இதில் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரிட்டர்ன் சொல்லிடுவாங்க. Two two year, three year, five year or maximum ten years வரைக்கும் டெபாசிட் வாங்குவாங்க. அண்ட் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக ஃபிக்ஸடாக quarterly, semi annual or yearly இந்த மெத்தட், ஆர்எல்ஸ் கியூமுலேட்டிவ், மொத்தமாக த்ரீ இயர்ஸ் கழிச்சு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு கியூமுலேட்டிவ், இந்த மாதிரி ஆப்ஷனில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இப்போ யாருக்காவது ரெகுலர் ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா, இல்லைனா த்ரீ இயர்ஸ்க்கு நான் இந்த பணத்தை தொட மாட்டேன், இது வந்து மூணு வருஷம் கழிச்சு ஜாஸ்தி ரிட்டர்ன்ஸ் வந்தால் ஓகே அப்படின்னா இந்த மாதிரி NCD நான் கன்வெர்ட்டபிள் டிபென்ச்சருக்கு போகலாம். இப்போ ரொம்ப ஸ்டேபிளான பேப்பர்ஸ். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த NCD பாண்ட்ஸ் எல்லாமே வந்து கிரெடிட் ரேட்டிங்னு இருக்கும். அதாவது இந்த பேப்பர் எவ்வளோ சேஃபு, எவ்வளோ செக்யூர்ட் அப்படின்றத எக்ஸ்டர்னல் ஏஜென்சியை வச்சு கிரெடிட் ரேட்டிங் கொடுப்பாங்க. ட்ரிபிள் ஏ ரேட்டிங் அப்படின்னு இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபு, பயப்படாமல் இருக்கலாம். Double A, A, A minus அந்த மாதிரி நிறைய ரேட்டிங்ஸ் இருக்குது. பிலேயும் வரும். ஸோ ஒவ்வொரு ரேட்டிங் ஏஜென்சியும் ஒவ்வொரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க. ஜென்ரலாக ட்ரிபிள் ஏ அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக ரொம்ப சேஃப். பட் இன்ட்ரெஸ்ட் வந்து செவன் டு எயிட் பர்சன்ட்டுக்கு மேலே கிடைக்காது. டபுள் ஏ இல்லை ஏ அப்படின்னா ஸ்டேபிளான கம்பெனி, ஒரு சில விஷயங்கள் மட்டும் பார்க்கணும் அப்படின்ற அர்த்தத்தில் இருக்கும். அண்ட் அந்த மாதிரி பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது பர்சன்ட்டுக்கு மேலே பத்து பர்சன்ட் கிட்ட வரைக்கும் கிடைக்கும். ஜங்க் பேப்பர்ஸ் பி அதுக்கு மேலே கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு வரைக்கும் கூட கிடைக்கும், depending on market conditions. So இந்த நைன் டு டென் பர்சன்ட் கிடைக்கிற பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய அந்த எடல்வைஸ் மாதிரி கம்பெனிஸோ இல்லைனா ஐஐஎஃப்எல் மாதிரி கம்பெனிஸ், அப்பப்போ மணப்புரம் ஃபினான்ஸ் இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் என்சிடிஸ் இஷ்யூ பண்ணுவாங்க அவங்களோட பிஸ்னஸ் நீட்ஸ்க்காக. ஸோ அந்த டைம் லைனில் நீங்கள் என்டர் ஆகலாம். இல்லைனா உங்ககிட்ட எப்போ பணம் இருக்கோ இந்த மாதிரி செகண்டரி மார்க்கெட், ஜஸ்ட் லைக் ஸ்டாக்கை வந்து செகண்டரி மார்க்கெட்டில் போய் இப்போ நம்ம வாங்குறோன்னா இஷ்யூ ஆகிறப்போ என் ஐபிஓ, அதுக்கப்புறம் செகண்டரி மார்க்கெட். சிமிலர்லி இந்த என்சிடிஸும் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி பேப்பர் இஷ்யூ டைமில், அதுக்கப்புறம் லிஸ்ட் ஆன பிறகு நீங்கள் வாங்குறது எல்லாமே செகண்டரி பேப்பர். அப்போ அப்போ இருக்கிற டிமாண்டை பொறுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட குறைய இருக்கும் அண்ட் பேப்பர் ப பர்ச்சேஸ் வேல்யூவும் கூட குறைய இருக்கும். என்சிடிஸ் வந்து ப்ரைவேட் கம்பெனிஸ் தான் மேக்ஸிமம் கொடுப்பாங்க. அதை நீங்கள் கிரெடிட் ரேட்டிங் பேஸ் பண்ணி எவ்வளோ டைம் பீரியட் உங்களுக்கு தேவை அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து ரொம்ப சேஃபாக வேணும், கவர்மெண்ட் பேப்பர் கிடைக்குமா அப்படின்னா அதுதான் பாண்ட்ஸ். ஸ்டேட் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இருக்குது. ஜென்ரலாக சென்ட்ரல் கவர்மெண்ட் பாண்ட்ஸ்னால் அந்த ஆர்பிஐ பாண்டை கூட நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ண முடியும். இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பாண்ட்ஸ்லாம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட், அப்புறம் உத்தரப்பிரதேஷ், இவங்க எல்லாமே மேகாலயா, அவங்களோட பவர் கம்பெனிஸ்க்காக ஜென்ரலாக பவர் கம்பெனிஸ் எல்லாமே ஆந்திராலேயும் சரி அண்ட் கேபிட்டல் ரீடெவலப்மெண்ட்டுன்னு அந்த பாண்டு பேப்பர்லேயே நீங்கள் பார்க்கலாம் யார் இஷ்யூ பண்ணுறான்னு, அண்ட் செக்யூர்ட் பை அந்த ஸ்டேட் கவர்மெண்ட். ஸோ இதுவுமே கிரெடிட் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. அண்ட் அகெயின் ஸ்டேட் கவர்மெண்ட்னாலே உங்களுக்கு சாவரின் கேரண்டீட் கணக்கு தான் and triple A fully secured, உங்கள் பணம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்லி ரிட்டர்ன்ஸ் வரும், இல்லைனா இயர்லி ரிட்டர்ன்ஸ் வரும், ஆர் கியூமுலேட்டிவ் கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட் பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேஷ், மேகாலயா, உத்தரப்பிரதேஷ் பார்த்துருக்கோம். அதிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவார்ட்டர்லி ரிட்டர்ன்ஸ் வந்துடும். ரெகுலராக உனக்கு ரிட்டர்ன்ஸ் வேணும், ஸ்டேபிள் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஃபிக்ஸடாக ஃபைவ் இயர்ஸோ த்ரீ இயர்ஸோ டென் ஆர் போட்டிங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு மந்த் ஆன் மந்த் வந்துடும். Towards end of the tenure உங்களுக்கு மொத்த கேபிட்டலுமே கிடச்சிரும். என்சிடிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட பணம் ரிட்டர்ன் வந்துடும். அதுதான் அதோட அட்வான்டேஜ். உங்கள் கேபிட்டல் அப்படியே வந்துடும். இன் அடிஷன் இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த ரெகுலர் இன்டர்வல்ஸில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதே ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ஸில் மூணாவது ஆப்ஷன் வந்து corporate deposits. Shriram finance, Mahindra finance, Bajaj finance இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் டெபாசிட்ஸுக்கு பஜாஜ் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட பணம் வாங்கி டெபாசிட்ஸை வாங்கி அதுக்கப்புறம் அவங்க ஃபினான்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. இவங்க வா கொடுக்குற டெபாசிட் ரேட்டு பார்த்தீங்கன்னா பேங்க் டெபாசிட்டோட கொஞ்சம் மார்ஜினலி ஹையாக இருக்கும். செவன் பர்சன்ட் பேங்க் டெபாசிட்ஸ்லாம் இருக்குன்னா பஜாஜ் ஃபினான்ஸ் மாதிரி companies seven point five eight percent seven point eight பர்சன்ட்லேருந்து three year five year டெபாசிட்ஸ்னு வாங்கும்போது எட்டு பர்சன்ட்டுக்கு மேலேயும் கிடைப்பாங்க. ஸோ ஆஸ் அன் இன்வெஸ்டர் நமக்கு வந்து ஒரு ஒன் பர்சன்ட் கூட கிடைக்குதுன்னும் போது தாராளமாக த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் போடுறதுக்கும் நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. இதில் வந்து ஒரே ஒரு விஷயம், இன்ட்ரெஸ்ட்டுக்கும் டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும், ஜஸ்ட் லைக் பேங்க் டெபாசிட்ஸ். அப்போ அதை தாண்டி உங்களுக்கு கிடைக்கிற ரிட்டர்ன்ஸ் வந்து போதும், எனக்கு சேஃபாக இந்த ரிட்டர்ன்ஸ் வந்தால் போதும்னா நீங்கள் இதில் முதலீடு பண்ணலாம். நான் சொன்ன NCD, பாண்டு, கார்ப்பரேட் டெபாசிட்ஸ் எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுற மாதிரி தான் வரும். அண்ட் இந்த பஜாஜ் ஃபைனான்ஸ் இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கும் கிரெடிட் ரேட்டிங் உண்டு. டெபாசிட்ஸ் எப்படி இருக்குது, அந்த ஹானர் பண்ணுறாங்களா, இதெல்லாம் ட்ராக் ரெக்கார்ட் பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக முதலீடு பண்ணலாம். ஸோ ஒன் இயர்லேருந்தே இதில் டைம் பீரியட் இருக்குது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. N C D பாண்டுக்கு மட்டும்தான் மினிமம் டூ த்ரீ இயர்ஸ்லேருந்து ஃபைவ் டென் வரைக்கும் இருக்கும். கார்ப்பரேட் டெபாசிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன் இயர்லேருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஃபைவ் இயர்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜென்ரலாகவே ஜாஸ்தியாகவே தருவாங்க பேஸ்ட் ஆன் அப்போதைய மார்க்கெட் கண்டிஷன்ஸ். இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து புதுசாக இந்த டெபாசிட்ஸ், என்சிடிஸ் இதெல்லாம் தாண்டி என்னால் three months, six months, one year, three இயர்ஸ்லாம் investment பண்ண முடியுமா அப்படின்னா பியர் டு பியர் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. அதாவது பேங்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லோன்ஸாக இருக்கட்டும், டெபாசிட்ஸாக இருக்கட்டும், பெரிய அமௌண்ட் டெபாசிட் வந்து டென் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து வாங்கிப்பாங்க. பட் ஆனால் லோன் எடுக்கிறதா இருந்தால் பெரிய அமௌண்ட்டு தான் தேவைப்படும். சில பேருக்கு வந்து எனக்கு இப்போ ஒரு வெக்கேஷன் போகணும், எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக ஐம்பதாயிரம் வேணும், இல்லைனா புக் பண்ணிட்டேன், மற்ற செலவில் செலவாயிருச்சு, எனக்கு ஒரு ஒன் லேக் வேணும், இப்போ எமர்ஜென்சி, ஃபேமிலி இன்டீரியர் பண்ணணும், புது வீட்டுக்கு போக போகிறோம், எனக்கு ஒரு ஷார்ட் ஃபாலாக ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் இருக்குது, டூ லேக்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ஷார்ட் கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்குனே வந்து ஃபினான்ஸ் பண்ணுறது தான் பியர் டு பியர் பிளாட்ஃபார்ம். ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்போம், இல்லை ஃபேமிலியில் கேட்போம், அதுக்கப்புறம் அந்த கொடுப்போம். நம்ம சரி கொடுக்குறீங்கன்னா கொடுத்துட்டு சில பேர் ரெகுலராக கரெக்டாக பே பண்ணிவிடுவாங்க, சில பேர் கிட்டேருந்து பணம் வராது. நம்மளும் வந்து க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பு, ஃபேமிலி அப்படின்னு பார்த்துட்டு நம்ம பணமும் கேட்குறதுக்கு தயங்கிட்டே இருப்போம். அது வரவும் வராது சில இடத்துல, சில இடத்துல சண்டையில் போய் கூட முடியும். பட் இந்த கான்செப்டை ப்ராப்பராக பிளாட்ஃபார்மில் ஆஸ் அன் இன்வெஸ்டர் உங்ககிட்ட பணம் இருக்குன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் பணம் வேணுமோ அவங்களும் ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் முடி கொடுக்கலாமா வேண்டாமான்றத முடிவை அந்த பிளாட்ஃபார்ம் பண்ணி தரும். அது வந்து A I model based on customers, யாரெல்லாம் பாரோவர் பணம் கேட்குறாங்களோ அவங்களோட ப்ரொஃபைலை அனலைஸ் பண்ணி ரிஸ்க்கு அசஸ் பண்ணி இவங்க வந்து கிரெடிட் ஸ்கோர் என்னன்றதை கண்டுபிடிச்சி இந்த கிரெடிட் ஸ்கோருக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டுன்னு டிஃபைன் பண்ணி அதெல்லாம் பண்ணிவிடுவாங்க. ஆஸ் அன் இன்வெஸ்டர் உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் the platforms பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது டூ தௌசண்ட் லெவன்லேருந்தே இருக்குது, டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்தே இருக்குது இந்தியாவில். ஃபேர்சென்ட்ன்ற கம்பெனி முத முதல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் க டூ தௌசண்ட் எயிட்டீனில் தான் ரெகுலேஷனே வந்தது. அது வரைக்கும் unregulated and as an investor இப்போ நீங்கள் பணம் போடுறீங்கன்னா நீங்கள் தான் வந்து யாருக்கு பணம் கொடுக்கணும்னு சூஸ் பண்ணணும். ஆட்டோமேட் பண்ணாலும் அந்த பணம் வாங்கினவங்க வந்து கொடுக்கல அப்படின்னா ஆஸ் யூஷுவல் சேம் ப்ராப்ளம், பணம் கட்ட முடியல அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக பணம் இன்வெஸ்டருக்கு கொடுக்கறதுக்கும் டிலே ஆச்சு. ஸோ நிறைய பேருக்கு த்ரீ ஃபோர் இயர்ஸ் எல்லாமே டிலே ஆச்சு. பட் எயிட்டீன் ரெகுலேஷன்ஸ்க்கு அப்புறமா மாடலே கம்ப்ளீட்டாக மாற்றிட்டு இன்வெஸ்டர் மணி எல்லாத்தையும் பூல் அக்கௌண்ட் காமனாக கொண்டு வந்து அங்கேருந்து யார் யாருக்கு பணம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு சிஸ்டமே ஆட்டோ டெபிட் ப ஆட்டோமேட்டிக்காக கொடுக்குற மாதிரி மாற்றிட்டாங்க. அண்ட் பேமெண்ட் வர்றதுக்கு கஸ்டமர் இன்வெஸ்டருக்கு ஹானர் பண்ணுறது லாஸ்ட் ஒரு நாலஞ்சு வருஷமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹானர் பண்ணியிருக்காங்க ஃபேர் சென்டர்ன்ற கம்பெனி. சேம் மாடல் வந்து நிறைய கம்பெனிஸில் இருக்குது. நம்ம தேடி பார்த்தோன்னா லெண்டன் கிளப்ன்ற கம்பெனி இருக்குது. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு கம்பெனி இதே பியர் டு பியர் பிளாட்ஃபார்ம் மாடலில் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. மொனெக்ஸோ சென்னை பேஸ் கம்பெனி இதே மாடலில் இருக்காங்க. நிறைய பேர் குட்டி குட்டி டிஃப்ரென்ஸ் க்ரியேட் பண்ணி எஸ்ஐபியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நீங்கள் கொடுக்குற பிரின்சிபலை வந்து இன்ட்ரெஸ்ட்டோட திருப்பி தந்துடுறோம் next twelve to fifteen months, இந்த மாதிரி மாற்றி மாற்றி அவங்க கொடுத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ பட் நம்ம செக் பண்ண வேண்டியது இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஷார்ட் டேர்ம் த்ரீ மந்த்ஸோ சிக்ஸ் மந்த்ஸோ ஒன் இயரோ டூ இயரோ ஃபிக்ஸடாக நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வருது, வாலட்டாலிட்டி இல்லாமல் உங்களுக்கு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே கிடைக்குதுன்னா one of the good way to invest அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் வாலட்டாலிட்டி உண்டு, மியூச்சுவல் ஃபண்டுமே அது ரிஃப்ளெக்ட் ஆகும். நம்ம போட்டு ரெண்டு வருஷத்தில் எஸ்ஐபியில் பணம் கிடைக்காமே இருக்கலாம், because market வந்து ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா ரிட்டர்ன்ஸே கிடைக்காது. அதனால் எனக்கு டூ இயர்ஸில் பணம் வேணும், லம்சமாக போடலாமான்னா இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அண்ட் இதுக்கு அடுத்த ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ் ஐம்பது லட்ச ரூபாய் மினிமம் ரெக்குயர்மெண்ட் இருந்தால் தான் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்க்கு உள்ளே வர முடியும் அப்படின்றத ரெக்குயர்மெண்ட்டை மாற்றிட்டாங்க. அதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இருந்தது. மியூச்சுவல் ஃபண்டில் எப்போ இன்ஃப்ளோஸ் ஜாஸ்தி ஆச்சோ ஆட்டோமேட்டிக்காக இந்த upper limit minimum limit sorry minimum லிமிட்டை ஃபிஃப்டி லேக்ஸாக மாற்றிட்டாங்க. ஸோ இதுலேயுமே ஈக்விட்டி, டெப்ட் ஃபைனான்சிங் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்ககிட்ட பணம் நிறைய இருக்குது அப்படின்னும் போது எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால், ஐ மீன் உங்கள் எக்ஸஸாக டூ த்ரீ க்ரோஸ்க்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கீங்க, ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னும் போது இந்த பிஎம்எஸ் ஸ்ட்ராட்டஜியில் எது உங்களுக்கு செட் ஆகும், ஸ்மால் கேப்பாக based on your age, based on risk taking capacity. என்னால் ஒரு மிட் கேப்பில் போட முடியும், இல்லை சேஃபாக லார்ஜ் கேப் பார்க்குறேன் அப்படின்னும் போது எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வருதுன்னு அனலைஸ் பண்ணிவிட்டு மியூச்சுவல் ஃபண்டாக இல்லை பிஎம்எஸ்லேயே போடலாமான்னு திங்க் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷனும் சூஸ் பண்ணலாம். ஆஃப் லேட் லாஸ்ட் ஒரு போன மாதம் மார்ச் மந்த் வந்த ஒரு புது ப்ராடக்ட்டு தான் S M R E I T, small and medium real estate investment trust அப்படின்றத க்ரியேட் பண்ணி fractional commercial real estate investment அப்படின்றதுல பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் F C R E fractional commercial real estate investment மட்டும்தான் தெரிஞ்சிருந்தது. ஸோ உங்கள்கிட்ட மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு டூ லேக்ஸோ ஃபைவ் லேக்ஸ் மேலே இருக்குது அப்படின்னா லம்சமாக போடும்போது எனக்கு ரெகுலர் ரிட்டர்ன்ஸ். இப்போ நம்ம ஒரு வீடு வாங்கணும்னு யோசிப்போம், ஒரு கையில் அஞ்சு லட்சம் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னும் டவுன் பேமெண்ட்டுக்காக மினிமம் இன்னொரு டென் லேக்ஸ் தேவைப்படும். இல்லைனா நம்மளால் வீடு வாங்குற கெப்பாசிட்டி இருக்கா அதெல்லாம் யோசிப்போம். அது இல்லாமல் இந்த டூ லேக்ஸ்க்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வருமா, ஃபைவ் லேக்ஸ்க்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வருமா, எம்எஃப்ல தைரியமாக போடலாமான்னு நிறைய யோசிப்போம். பட் அதே பணத்தை இந்த மாதிரி ஃப்ராக்ஷனல் கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இப்போ ரெகுலேட்டட் ப்ராடக்டாகவும் ஆயிடுச்சு. ரெகுலராக ஒரு fixed returns nine to ten percent கிடைக்குது. அது இல்லாமல் market condition commercial real estate இன்வெஸ்ட்மெண்ட்ன்றதுனால next five six இயர்ஸில் உங்கள் போட்ட ரிட்டர்ன்ஸ் நைன் பர்சன்ட்லேருந்து டுவெல் தேர்ட்டின் வரைக்கும் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு. அண்ட் லாங்கர் பீரியட் ஒரு செவன் எயிட் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்சல்யூட் டேர்ம்ஸ்லேயே உங்கள் பணம் வந்து கிட்டத்தட்ட எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட்டோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்ரிஷியேட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெகுலர் ரிட்டர்ன்ஸும் கிடைக்கும், கேபிட்டல் அப்ரிசியேஷனும் கிடைக்கும்னும் போது லம்சமாக பணத்தை போட்டு ரிட்டர்ன்ஸ் எடுத்து நீங்கள் மறுபடியும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் எஸ்ஐபியில் ரூட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது வந்து புது இன்வெஸ்ட்மெண்ட் மாடல். ஹெச்பிட்ஸ் அப்படின்ற கம்பெனி, அதுக்கப்புறமா இப்போ அசெட் மாங்க் அப்படின்ற கம்பெனி, ஸ்ட்ராட்டா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் வேர் ஹவுசஸ், ஐடி பார்க்ஸு, அப்புறமா ஹாஸ்பிட்டல், ஸ்டாண்டலோன் ப்ராப்பர்ட்டிஸ், இதெல்லாம் இவங்க வந்து ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் கணக்காக இந்த கம்பெனிஸ் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை லீஸ் எடுத்து ரெண்டலுக்கு யாரையாவது கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இன் பிட்வீன் டைம் பீரியடுக்காக இன்வெஸ்டர்கிட்ட வந்து பணம் வாங்குவாங்க. ரெண்டல்ஸ்க்கு வந்து அவங்க வந்து அந்த யார் கம்பெனி புது கம்பெனி அந்த இடத்துக்கு வராங்களோ அவங்கக்கிட்ட ரெண்டல் வாங்கி இன்வெஸ்டருக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. இதுதான் இவங்க மாடல். ஸோ நமக்கு வந்து இப்போ ரெசிடென்ஷியல் ரியல் எஸ்டேட்னு போனீங்கன்னா கண்டிப்பாக நாலு நாலரை பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது. அண்டு ப்ராப்பர்ட்டி பொறுத்து, ப்ராப்பர்ட்டி எந்த ஏரியாவில் இருக்குன்றதை பொறுத்து தான் இந்த நாலு பர்சன்ட், இல்லைனா மூணு மூன்றரை தான் கிடைக்கும். இது இல்லாமல் மெயின்டெனன்ஸு, அதுக்கப்புறம் டிப்ரிஷியேட் ஆகும் அசட்டு, லாங் டைமில் அந்த அசட்டோட ரீசன், செல்லிங் ப்ரா ப்ரைஸ், இது நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. பட் இதுவே இதை கமர்ஷியல் ரியல் எஸ்டேட்னு வரும்போது மொத்தமாக பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் தேவைப்படும். பட் ஃப்ராக்ஷனல் அப்படின்னும் போது ஒரு ஃப்ராக்ஷன் ஃபியூ லேக்ஸ்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்றது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். இது வந்து ஒரு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் மாடல். இது பண்ணலாமான்னு யோசிச்சு பாருங்கள். அண்ட் ஃபைனலாக நீங்கள் வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கும்போது ஒரு ஆனுவிட்டி மாதிரி ப்ராடக்ட்டில் போட்டிங்கன்னா ரெகுலர் ரிட்டர்ன்ஸ், அதாவது ஃபிக்ஸடாக வாலட்டாலிட்டியே வேணாம்ப்பா, என்கிட்ட சஃபிஷியன்ட் பணம் இருக்குது, எனக்கு ஸ்டாக் மார்க்கெட் ரிட்டர்ன்ஸு இல்லைனா அதிகப்படியாக தேவையில்லை, ஏன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னும் போது உங்களுக்கு கே அந்த ஃபினான்ஷியல் அசட்டை ப்ராப்பராக ஒரு ஆனுவிட்டி ப்ராடக்ட் எடுத்துட்டிங்கன்னா seven seven and half percent வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஃபர்ட் ஆனுவிட்டி ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சு வயசில் வந்து ஆனுவிட்டி ஸ்டார்ட் ஆகிடும். ஃபிக்ஸடாக இயர்லி பேசிஸ்லேயோ குவார்ட்டர்லேயோ ஆன் மந்த்லி பேசிஸ்லேயோ உங்கள் அக்கௌண்ட்டுக்கு டானு பணம் வந்துடும். இந்த ஆனுவிட்டி வந்து உங்களுக்கு எல்ஐசி, எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ எல்லா கம்பெனிஸ்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரெகுலர் ரிட்டர்ன்ஸ் வேணும். அண்ட் இந்த ஆனுவிட்டி ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா ஒன்று ரெகுலர் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிரும், ஒரு பத்து வருஷம் கழித்து எனக்கு கேபிட்டல் ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட கார்ப்பரேட் டெபாசிட் கணக்கில் பேசலாம். அப்படி இல்லையா increasing annuity year on year வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணி கிடைக்குன்ற மாதிரி. இன்னொன்று அந்த டுவெண்ட்டி இயர்ஸில் வந்து எனக்கு ரிட்டர்ன் வேணாம், ஆனுவிட்டி இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி மொத்தமாக லைஃப் லாங் கிடைக்கிற மாதிரி உங்கள் லைஃப் அண்ட் செகண்டரி ஆனுவிட்டி ஒய்ஃபோ நீ இல்லைன்னா ஹஸ்பண்ட் யார் செகண்ட் இருக்காங்களோ அவங்க வாழற வரைக்கும் கிடைக்கும். அண்ட் then final amount வந்து நாமினிக்கு கடைசியாக கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் ஆனுவிட்டியில் உண்டு. ஸோ mutualfunds மட்டுமே ஆப்ஷன் கிடையாது. தோ அது லைஃப் லாங் யூட்டிலைஸ் பண்ண முடியும், மந்த்லி மோடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், லம்சம் போடுறதா இருந்தாலும் அதை தாண்டி இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டை பார்த்து நான் இன்வெஸ்ட்மெண்ட்டை தள்ளி போட போகிறேன் அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு எது உங்களுக்கு பெஸ்ட்டு, நிறைய எல்லாமே ரெகுலேட்டட் ப்ராடக்ட்ஸ் தான், எல்லாமே வந்து செபியோட ரெகுலேஷன்ஸ் கீழே வர ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ நீங்கள் தைரியமாக வந்து இது எதில் எதில் வேணால் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு இதில் ஏதாவது குவரி இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Will be happy to answer it. Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.